நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். மெயின் ரோடு டச்சிலேயே கடை வைக்கிற மாதிரி இடம் வேணுங்க. கடை வைக்கிறதுக்கு ஏற்ற இடம் பார்த்தீங்கன்னா மெயின் ரோடு டச்சிலே விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதுவும் நம்ம சேலத்தில் ஹார்ட் ஆஃப் சிட்டி பார்த்தீங்கன்னா சேலம் அம்மாப்பேட்டைங்க. அம்மாப்பேட்டை மெயின் ரோடில் கடை வைக்கிறதுக்கு ஏற்ற இடங்க. மெயின் ரோடு டச்சிலேயே பிளாட்டு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. 11.25க்கு 78ங்க, 877 சதுரடி, மூணு பிளாட்டாக இருக்குதுங்க. 11.25க்கு 78, 877 சதுரடி, மூணு பிளாட்டாக இருக்குது. மூணு பிளாட்டு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. வடக்கு திசைங்க. மெயின் ரோடு டச்சிலே இடங்க. கடை வைக்க பார்த்தீங்கன்னா ஏற்ற இடங்க. இங்கே ஒரு சதுரடியின் விலை பார்த்தீங்கன்னா 10,000 ரூபாங்க. ஒரு சதுரடியின் விலை 10,000 ரூபாங்க. இந்த இடத்த பார்க்கணும் அப்படின்னா அந்த ஸ்டிப்பில் இருக்கிற மொபைல் நம்பர் கால் பண்ணுங்கள். அவர் இடம் கூட்டிகிட்டு போயிட்டு காமிப்பாருங்க. இடம் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லீகல் செக் பண்ணி இடம் விலைக்கு வாங்கிக்கிங்க. நம்மளுடைய Salem plot யூடியூப் சேனல் பார்த்துட்டு இருக்கிறீங்கன்னா ஒரு சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கிங்க. அம்மாப்பேட்டை இன்றைக்கி சேலத்தில் ஒரு ஹார்ட் ஆஃப் சிட்டி அம்மாப்பேட்டையில் அம்மாப்பேட்டை மெயின் ரோடு டச்சிலே கடை வைக்க ஏற்ற இடங்க. மூணு பிளாட் இருக்குதுங்க. 877 சதுரடி, 877 சதுரடி, 877 சதுரடியில் மூணு பிளாட் இருக்குது. வடக்கு திசையை பார்த்த மாதிரி இருக்குதுங்க. ஒரு சதுரடியின் விலை 10,000 ரூபாங்க. இந்த இடத்த பார்க்கணும்னா அந்த ஸ்டிப்பில் இருக்கிற ரெண்டு மொபைல் நம்பர் கால் பண்ணுங்கள். அவங்க இடம் கூட்டிகிட்டு போயிட்டு காமிப்பாங்க. நேயர்களுக்கு நன்றி, வணக்கம்.